அனைவருக்கும் வணக்கம். தமிழை ஆங்கிலத்திற்கு மொழி பெயர்ப்பதனூடாக ஆங்கிலத்தை எம்மால் ஓரளவேனும் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து கவனியுங்கள். நாஸ்திகம் என்பது பொதுவாக தெய்வத்தின் இருப்பு, ஆன்மீகக் கொள்கை, எமது மறுபிறப்பு அல்லது மறுமை வாழ்வு போன்ற மதக் கொள்கைகளை ஏற்காத ஒரு கோட்பாட்டை கொண்ட வாழ்க்கை முறையாகும். இறையியலை மறுக்கும் நெறியை பின்பற்றுபவர்கள் நாஸ்திகர்கள் எனப்படுகிறார்கள். நாஸ்திகர்கள் பொதுவாக அனைத்து வகையான தெய்வத்தின் இருப்பையும் மறுப்பதோடு, ஒரு உயர் தெய்வீக சக்தியினுடைய தேவையில்லாமல் இந்த உலகத்தை அறிவியல், தர்க்கம் மற்றும் ஆராய்ச்சி ஆதாரங்களின் அடிப்படையில் தமது அன்றாட வாழ்க்கையை நடத்துகிறார்கள். நாஸ்திகத்தில் இரண்டு பிரதான பகுதிகள் உள்ளது. ஒன்று, தெய்வம் மறுப்பு. இரண்டு, தெய்வத்தின் இருப்பு நிச்சயமற்றதன்மை. ஒவ்வொரு கருத்தையும் புத்திசாலித்தனமான முறையிலும் ஆதாரங்களின் அடிப்படையிலும் ஆராய்வது நாஸ்திக முறையின் அடிப்படையான செயற்பாடாகும். நாஸ்திக மனநிலையானது ஒவ்வொருவரின் தத்துவத்தை பொறுத்து வேறுபடக்கூடியது. பொதுவாகவே நாஸ்திகர்கள் அப்பட்டமான உண்மைகளை மட்டுமே ஏற்றுக்கொள்வார்கள். பகுத்தறிவு முறைமைகளை அதிகமாக மதிப்பார்கள் மற்றும் அறிவியல் ஆதாரங்களின் அடிப்படையில் முடிவுகள் எடுப்பார்கள். நாஸ்திகர்கள் இறைவன், மறுபிறவி, நன்மை, தீமை, கர்மா போன்ற மெய்ஞான கொள்கைகளை நம்பாமல், மனித நடைமுறை வாழ்வு, பரிசீலிக்கப்பட்ட நெறிமுறைகள் மற்றும் மனதின் இயல்புகள் ஆகியவற்றை அறிவியல் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவர். இவர்கள் பொதுவாக ஆஸ்திகத்துடன் வாதாடும் போது தார்மீக கொள்கைகளை, விவேகத்தன்மை மற்றும் சமூகத்தின் நல்வாழ்வு நெறிமுறைகளை முன்னிலைப்படுத்தி தமது நியாய நிலையை வலியுறுத்துவர். நாஸ்திகர்களின் இறுதிக்காலம் குறித்து மக்களின் பல்வேறு கருத்துக்கள் மற்றும் தரவுகள் இருந்தாலும், அது பொதுவான முறையில் ஒரு விதியாகச் சொல்லப்படுவதில்லை. நாஸ்திகர்கள் கடவுள் அல்லது ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை வைக்காதவர்கள் என்பதால், அவர்களின் இறுதி காலம் அல்லது இறப்பானது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட பொருளாதார வாழ்க்கை நிலை, ஆரோக்கிய உடல்நிலை, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு போன்ற பல காரணிகளால் பாதிக்கப்படும். சிலர் அமைதியாகவும் இயல்பாகவும் இறப்பைச் சந்திக்கலாம். மற்றவர்கள் சிரமங்களுடனும் வேதனையுடனும் இருக்கக்கூடும். ஆன்மீக விசாரணைகளை தவிர்க்கும் நாஸ்திகர்களுக்கு இறப்பு ஒரு இயல்பான வாழ்நிலை மாற்றமாக கருதப்படுகிறது.
நாஸ்திகர்கள் மற்றும் தீவிர மத நம்பிக்கையாளர்களும் மனிதர்கள் என்பதால், அவர்களுக்கும் மன அழுத்தம், மனநல கோளாறுகள் அல்லது தற்கொலை எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பொதுவாகவே காணப்படுகிறது. பொதுவான மனிதர்களின் மனநலமானது பல்வேறு காரணிகளான உடல்நிலை, சமூக சூழல் மற்றும் வாழ்க்கை நெறிமுறைகள், தொடர்புடைய உறவுகள் மற்றும் வாழ்க்கை அனுபவங்களால் பாதிக்கப்படுகிறது. ஆஸ்திகம் என்றால் இறையியல், வேதங்கள் மற்றும் ஆன்மீக உண்மைகள் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை வைப்பது. இந்திய தத்துவத்தில் ஆஸ்திகர் என்பது வேதங்களையும் புனித நூல்களையும் அதன் அதிகாரங்களையும் ஒப்புக்கொள்பவர்களை குறிக்கும்.
Atheism generally refers to a lifestyle that rejects religious beliefs such as the existence of a deity, spiritual doctrines, reincarnation, or afterlife. Those who follow the path of denying divinity are called atheists. Atheists usually reject the existence of any deity and do not seek daily life based on scientific, logical, or empirical grounds, without the need for a higher divine force. Atheism has two main components. 1. Rejection of deity. 2. Uncertainty about the existence of deity. The foundation of atheism involves examining each concept in an intelligent manner based on evidence. The atheist mindset varies depending on individual philosophy. Generally, atheists accept only apparent truths, value rational methods, and make decisions based on scientific evidence. Atheists do not believe in divine concepts like God, reincarnation, good and evil, or karma. Instead, they practice daily life based on scientific principles, observed behavior, and mental nature. While debating with theists, atheists emphasize moral principles, rationality, and societal welfare to defend their standpoint. Though there are various views on the end of an atheist's life, it is not generally standardized. As atheists do not believe in God or spirituality, their end-of-life experiences are shaped by factors like personal economic conditions, health, and family support. Some may face death calmly and naturally. Others may experience suffering and pain. Atheists, avoiding spiritual inquiries, consider death a natural transition in life.
Both atheists and fervent believers, being human, may experience mental stress, disorders, or suicidal thoughts due to factors like physical health, social environment, relationships, and life experiences. Asticism, on the other hand, is the belief in divinity, sacred texts, and spiritual truths. In Indian philosophy, an Astika refers to those who accept the authority of the Vedas and sacred scriptures. Okay, did you understand? We will follow with another clip. Please subscribe my channel.